எல்லாம் வல்ல இயேசுவே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம் ராஜாவே. இந்த நாளிலும் நாங்கள் கையிட்டு செய்கின்ற எல்லா காரியங்களிலும் உம்முடைய கிருபையும் ஆலோசனையும் இருக்கும்படியான பாக்கியத்தை கொடுத்து எங்களுடைய காரியங்களை நாங்கள் திறம்பட செய்வதற்கான அறிவையும் ஞானத்தையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் இருந்து எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்துங்க சுவாமி. கடவுளே, நீரே எங்களோடு கூட இருந்து எங்களுடைய மனதின் எண்ணங்கள் அத்தனையும் நீர் அறிந்து கடவுளே அதற்கு ஏற்றாற்போல் எங்களுடைய காரியங்கள் அத்தனையும் வாய்க்கும்படியான பாக்கியத்தை கொடுங்கப்பா. நாங்கள் என்னென்ன காரியங்களை குறித்து மனதிலே சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோமோ அத்தனை காரியங்களும் வெற்றியான காரியங்களாக எங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய காரியங்களாக மாறி போகும்படியான பாக்கியத்தை நீர் கொடுக்க போகிறதற்காகவும் அதை நாங்கள் முழு மனதுடனே விசுவாசிக்கிறதற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி ராஜாவே. உம் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் விசுவாசமும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இன்னும் அதிகமாகும்படியான பாக்கியத்தை கொடுங்க ராஜாவே. இந்த உலக பிரகாரமான காரியங்களை விட்டு இன்னும் அதிகமாக ஜெபத்திலே நாங்கள் ஈடுபடும்படியான பாக்கியத்தை நீர் கொடுக்க போகிறதற்காக கடவுளே உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்துங்க சுவாமி. ஆமேன்.